ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி லன்ச் என்னென்னு பார்த்துடலாம். நான் ஃபஸ்ட்டு தக்காளி சாதம் செய்ய போகிறேன். அதுக்கு எண்ணெய் வச்சுக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். இங்கே லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். அடுத்தது சட்னி, தக்காளி சட்னி. தக்காளியும் பூண்டும் வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். இதை தாளித்து விட்டுக்கலாம். இப்போது சட்னிக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
தக்காளி சாதத்துக்கு சைடிஷ் வந்து முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணுறேன். முட்டைக்கோசும் கேரட்டும் போட்டு அதுக்கு வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டேன். அடுத்தா முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். கேரட் போட்டுக்கலாம். டைம் 6:30 ஆகிடுச்சு. எவ்வளோ சீக்கிரம் எழுந்திரிச்சாலும் டைம் பத்தவே மாட்டேங்குது. அடுத்து சாப்பிட்றதுக்கு காலையில் தோசை ஊற்ற போகிறேன். தக்காளி சாதம் ரெடி. காலையில் ஸ்கூலுக்கு லஞ்சு பேக் பண்ணி கொடுத்துட்டேன். இப்போது எங்களுக்கு மத்தியானத்துக்கு சாப்பிட்றதுக்காக ஃபிஷ் ஃப்ரையும் மீன் குழம்பும் வைக்க போகிறேன். வாங்க அப்படியே காமிக்கிறேன். டக்குன்னு மீன் குழம்பு வச்சிடலாம். நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். எப்போவுமே ரெகுலராக இதை நான் பண்ணுறது காமிக்கிறேன் வாங்க. இப்போ மசாலா ஃபிஷ் ஃப்ரைக்கு மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மத்தி மீன் இந்த மாதிரி மசாலா மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் கருகவும் கூடாது, பார்த்துக்கோங்க. கலர் மாறினா போதும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்தது 2 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம்.
இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டால் கொஞ்சம் டக்குன்னு வதங்கிடும் வெங்காயம். 3 தக்காளி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அரைச்சி தான் ஊற்றிக்குவேன். நான் எப்போவுமே என்ன குழம்பு வச்சாலும் தக்காளி அரைச்சி தான் ஊற்றுவேன், முழுசாக போட மாட்டேன். ஏன்னா என் பிள்ளைங்க தூக்கி வச்சிடும். அதனால் தக்காளியை அரைச்சிக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டுருக்கு, இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம தக்காளி ஊற்றிக்கலாம். இப்போது நிறைய பேருக்கு மீன் குழம்புல வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் வைக்கணும்னு நினைக்கிறவங்க தக்காளியை வந்து அரைச்சி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு திக்னஸ் கொஞ்சம் கிடைக்கும். நான் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றுவேன். இன்றைக்கி அரைச்சி ஊற்றலை, தேங்காய் போடலை, போடாமல் தான் வைக்க போகிறேன். தக்காளி அரைச்சி ஊற்றிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இந்த டைமில் நம்ம மசாலா தூள் போட்டுக்கலாம். மீன் குழம்பு மசாலா தூள். சாம்பாருக்கு, புளிக்குழம்புக்கு, அதாவது காய்கறி போட்டு வைக்கிற எல்லா குழம்புக்கும் மீன் குழம்புக்கும் இந்த மசாலா தான் போடுறேன். ஸோ சிக்கன் மட்டனுக்கு மட்டும் தனியாக ஒரு மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பேட்ச் முடிஞ்சோடனே நெக்ஸ்ட்டு டைமு அரைக்கும்போது உங்களுக்கு வீடியோ போடுறேன், மசாலா வீடியோ. ஒரே மசாலா தூள் தான் அரைச்சி வச்சுக்கிட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீன் வறுக்கிறதுக்கும் நான் இப்போ இந்த மசாலா தான் போட்டிருக்கேன். டைமில் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். குழம்பு கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மீனை வறுத்துக்கலாம். எண்ணெய் காயட்டும்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாமா? வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் மீன் குழம்பு வைக்கிறோம், மாங்காய் போடாமல் இருக்குமா? பாருங்கள், ஒரு மாங்காய் போட்டுக்கலாம். ஒரே ஒரு மாங்காய் தான், ஏன்னா குழம்பு கொஞ்சமாக தான் வைக்கிறேன், அதனால் ஒரே ஒரு மாங்காய். மாங்காய் பின்னாடியே மீனையும் போடலாம். ஓகே, 5 மினிட்ஸ் கழித்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். மீன் குழம்பு ரெடி. இந்த டைமில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம்.
இல்லாம இதுல SPF 50 இருக்கனால சன்ல இருந்து நம்ம ஸ்கின்னை நல்லாவே.
அவ்வளோதான், குழம்பு ரெடி.
இங்க பாரு, முட்டை எவ்வளோ இருக்குன்னு, எல்லாத்தையும்
Fish fry ready.
எடுத்தாச்சு. அப்புறம் இங்க ஒண்ணு இருக்கு. நீங்க இங்க வந்தீங்க, நாங்களாம் எல்லாமே சமைச்சு சாப்பிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா எங்களுக்கு அவ்வளவா சமைக்க தெரியாது. நீங்க வந்து எங்களுக்கு சொல்லி தருவீங்க. நீங்க சொன்ன மாதிரி இந்த முட்டையை வச்சு ஏதாவது சமைச்சு சாப்பிடலாமா? ஏ அப்படியா? சரி சரி, அப்ப கண்டிப்பா செய்யலாம். நம்ம எல்லாரும் ஒண்ணா இந்த மாதிரி ஒண்ணா சமைச்சு சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சுல்ல. சரி, எல்லாரும் ஒண்ணா உட்காந்து இன்னைக்கு சமைச்சு சாப்பிடலாம், ஓகேவா?
சுட சுட சாதம்,
சரி சரி, அடுப்பு நான் எடுத்துட்டு வந்துட்டீங்களா? அதை வச்சிடலாம்.
மீன் குழம்பு,
சரி, நீ கையில சுட்டுக்காம நான் மாதிரி செய், சரியா? அதுக்கு முன்னாடி இந்த காய்கறி எல்லாம் அரிஞ்சு வைக்கணுமே நீ.
ஃபிஷ் ஃப்ரை. வாங்க சாப்பிட்லாம். நான் சாப்பிட போகிறேன், பசிக்குது.
சரியா?
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கொத்தமல்லியும் அரிஞ்சு வச்சிரு.
நீங்களும் இந்த மாதிரி குழம்பு வச்சு ட்ரை பண்ணுங்கள். இருக்கிறதுல ஈஸியானது மீன் குழம்பு மட்டும்தான், டக்குன்னு வச்சிடலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.